எதிர்வரும் எதிர்காலங்களிலே ஆலிமாகவும் ஹாஃபிலாகவும் மாறுவதற்கு இது ஒரு முன்னுதாரணமாக இருக்கின்றது.
உரை நிகழ்த்த வருகின்றார் ஜனாப் ரிஸ்வான் அவர்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நிகழ்வை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் L B group L B குரூப்பை பற்றி சொல்லப்போனால், L B குரூப்பை நிர்வகிப்பவர் உங்கள் மண்ணிலே பிறந்து வெளிநாட்டுக்கு சென்று வெளிநாட்டிலே பல ஊர்களிலே இருந்து வெளிநாட்டுக்கு சென்ற சிலருடன் ஒரு குழுவாக இயங்கி அவர்கள் அங்கே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கின்ற பணத்தின் மூலம் வருகின்ற அவர்களுக்கு வருகின்ற அந்த சம்பளத்தின் மூலம் அதிலே ஒரு பகுதியை ஒதுக்கி இவ்வாறான நிகழ்வுகள் இலங்கை பூராகவும் நட நடாத்தி கொண்டு வருகின்றார்கள். அவர்களுக்கு கிடைக்கின்ற அந்த சம்பளத்தில் ஒரு பகுதியை ஒதுக்கி அதன் மூலம்தான் இவ்வாறான நிகழ்வுகளை இலங்கை பூராகவும் நடாத்தி வருகின்றார்கள். அதிலே தற்பொழுது இலங்கையில் இருநூத்தி முப்பத்தி இரண்டாவது வேலை திட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இது ரமலான் மாதத்திலே நடைபெற்ற நிகழ்வாக இருப்பதினால இருநூத்தி முப்பதாவது நிகழ்வாக இந்த நிகழ்வு நடைபெறுகின்றது. எனவே அல் குர்ஆன் முரத்தல் போட்டி நிகழ்ச்சி, அதே போல கவிதை போட்டி நிகழ்ச்சி, அல் குர்ஆனை மிகவும் அழகிய முறையிலே தஜ்வீத் முறைப்படி தர்த்தீலாக ஓதி அதன் மூலம் வெற்றி பெற்ற சிறார்களுக்கு இங்கே நினைவு சின்னங்கள், விருதுகள் வழங்கப்பட இருக்கின்றது. இந்த சின்னஞ்சிறார்கள் எதிர்வரும் எதிர்காலங்களிலே ஆலிமாகவும் ஹாஃபிலாகவும் மாறுவதற்கு இது ஒரு முன்னுதாரணமாக இருக்கின்றது. அதே போல L B group தலைவர் askar ali பிரதர் அவர் வந்து இங்கே இருக்கிற எல்லாருக்கும் ஒரு முன்மாதிரியான ஒருவராக இருக்கின்றார். ஏனென்று சொல்ல போனால், எதிர்வரும் காலங்களில் இந்த சிறார்கள் பெரியவர்களாகி அவர்களும் இந்த தலைவரை பார்த்து நாங்களும் எங்களது இது இனி வரக்கூடிய சிறார்களுக்கு நாங்களும் முன்னுதாரணமாக இருந்து இவ்வாறான நிகழ்ச்சிகளை நடாத்தி நாங்களும் அவர்களுக்கு விருதுகளை வழங்கி அதன் மூலம் அவர்களை உற்சாகப்படுத்துவதற்கு உதாரணமாக முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு முன்னா முன்னுதாரணமாக L B குரூப்பின் தலைவர் askar ali நானா அவர்கள் இங்கே இருந்து கொண்டு முயற்சி செய்து காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இதே போன்று நாங்களும் எதிர்காலங்களிலே நிறைய கல்விக்கு கரம் கொடுப்போம் என்ற தொனிப்பொருளின் கீழ் நிறைய எங்களது முயற்சிகளை செய்து நாங்களும் சின்னஞ்சிறார்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்து காட்ட வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உரையை நிகழ்த்தி சென்ற விசேட அதிதி அவர்களுக்கு நன்றிகள். அடுத்து.